بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க ரமலான் மாதத்தின் சிறப்புகள். 1. அருள் வாயில்கள் திறக்கப்படும் மாதம். 2. 1000 மாதங்களை விட சிறந்த ஓர் இரவை கொண்ட மாதம். 3. நோன்பு நரகத்திலிருந்து நம்மை காக்கும் கேடயமாகும். 4. ஒவ்வொரு நல் அமல்களுக்கும் 10 முதல் 700 மடங்கு வரை நன்மைகள் எழுதப்படும் மாதம். 5. நோன்பாளிகள் ரய்யான் என்னும் வாசல் வழியாக சொர்க்கத்தில் நுழையும் பாக்கியசாலிகள் ஆவர். 6. நோன்பாளியின் வாய்வாடை அல்லாஹுவிடத்தில் கஸ்தூரியை விட சிறந்ததாக இருக்கும். 7. நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படும் புனித மாதம். 8. ஷைத்தான்கள் விலங்கிடப்படும் மாதம். 9. அல்லாஹுவின் திருமறையான திருக்குர்ஆன் அருளப்பெற்ற புனித மாதம்.